ஆ வயசான பிறகு இதுக்கப்புறம் என்னத்த பண்ணுற? இல்லை இல்லை இல்லை, உங்கள் தேவன் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறதுனால நீங்களும் ஜீவனுள்ளவர்களாக இருக்க முடியும். அப்போ ஒன்று முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு முடிவுக்குள்ளே வராதிங்க. ஒன்று முடிஞ்சிச்சு, இதுக்கப்புறம் எனக்கு எனக்கு வாய்ப்பு இல்லை, எனக்கு எதிர்காலம் இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா தேவன் உங்களுக்கு புதிய காரியங்களை செய்கிறவர். ஆமென். ஸோ அது நான் படித்தோன்னே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அவர் பாருங்க வேலையை டெய்லி செஞ்சுக்கிட்டா, சும்மா எல்லாத்தையும் படைச்சிட்டு உட்காந்துக்கிட்டு ராஜா மாதிரி எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு கண்காணிச்சுக்கிட்டு இல்லை. He still working. அவர் வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறாராம். ஒவ்வொரு நாளும் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஆனால் நம்ம என்ன வச்சுட்டோம், அவர் தூக்கி சிங்காசனத்தில் உட்கார வச்சுட்டோம். மதம் என்ன செஞ்சிருச்சு? மதம் என்ன செஞ்சிருச்சு? அவர் தூக்கி சிங்காசனத்தில் உட்கார வச்சிருச்சு. Big boss. ஆனால் அவர் பிக் பாஸ் கிடையாது. யோவானில் சொல்ல சொல்லப்பட்ட பிரகாரம் அவர் தோட்டக்காரர். ஹலோ, அவர் தோட்டக்காரர், பிதாவானவர் தோட்டக்காரர். இயேசு கிறிஸ்து திராட்சை மரம். கொடிலாம் யாருங்க? நம்ம தான். சரிங்களா? ஸோ அப்போ அது அது அந்த வேலையை பாருங்கள். அவர் அவருடைய காரியம் ரொம்ப அருமையாக இருந்தது. அதை படித்தோன்னே ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஓ, ரொம்ப எனக்கு சம்திங் ஓப்பன் my eyes, என்னோடய கண் திறக்கப்பட்டதை அந்த நேரத்தில் உணர்ந்தேன். ஏய், இப்படி ஆண்டவர் நம்ம நம்ம நினச்சிக்கிட்டோம், இப்படி தான் ஆண்டவர் எல்லாத்தையும் படைச்சிட்டு உட்காந்துக்கிட்டு அவர் எல்லாத்தையும் கண்காணிச்சுக்கிட்டு சிசி கேமரா போட்டு நீ என்ன பண்ணுற ஏது பண்ணுற எல்லாத்தையும் பணம் பிடிச்சி படம் பிடிச்சிட்டு அப்புறம் ஒரு நாளைக்கு வந்து நீ சிங்கா அவருக்கு முன்னுக்கு நிற்கும் பொழுது திரையை ஓட்டுவார், பாரு நீ என்னென்னலாம் பண்ண அப்படின்னு சொல்லி. அப்படி தான் மதம் சொல்லிட்டு இருக்கு. ஆனால் இங்கே என்ன காமிக்க, இந்த ஒரு காரியத்தில் என்னென்னா தேவன் எப்பொழுதுமே வேலை செஞ்சுட்டு இருக்கிறாராம். Keep working. Hello. ஆ வயசான பிறகு இதுக்கப்புறம் என்னத்த பண்ணுற? இல்லை இல்லை இல்லை, உங்கள் தேவன் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறதுனால நீங்களும் ஜீவனுள்ளவர்களாக இருக்க முடியும்.
புலிக்கு பிறந்தது பூனையாக முடியுமா? முடியாது. நீங்கள் யாருனால பிறந்தீங்க? தேவனால் பிறந்தீங்க. அப்போ நீங்கள் தேவனால் பிறந்தனால நீ உங்களுக்கும் அந்த தெய்வீக தன்மை உண்டு. அந்த தெய்வீக தன்மை உங்களையும் வாழ வைக்கும். நீங்களும் ஆரோக்கியமாக இருக்க முடியும், நீங்களும் உற்சாகமாக இருக்க முடியும். சரிங்களா? நம்புறீங்களா இல்லையா? நம்புறீங்களா இல்லையா?